அனைவருக்கும் வணக்கம். ஆங்காங்கே நிற்கும் மாணவர்கள் மேடைக்கு முன்பு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இவங்களுக்கெல்லாம் கொடுங்க முதல்ல.
விழாவிற்கு அனைவரையும் வருக வருக என்ற வரவேற்பை ஆற்றிட சீனியர் மேனேஜர் திருவாளர் KV Narayan ஐயா அவர்களை வருக வருக என்று கரகோஷ மத்தியில்.
பெட்ரோலியம் கன்சர்வேஷன் ரிசர்ச் அசோசியேஷன் இருக்கு. அது மூலமாக நம்ம ஆயில் ஒரு கூடிப்பட்ட இது சேமிச்சு போகணும். அதுக்காக நம்ம ஒரு
உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, இது எதுக்காக இந்த பேரணி நடத்துகிறோம் என்று. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்டல் பொல்யூஷன் இந்த மாதிரி நிறையா இருக்கிற நேரங்களில்.
கேதரிங் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒரு நல்ல நோக்கத்திற்காக நாம் எத்தனை பேர் இங்கே கூடியிருக்கிறோம் என்று. அதில் இளம் குட்டி அவரும் தன்னுடைய பங்களிப்பை ஏற்று வந்திருக்கிறார். இதில் அவருடைய நோக்கம் என்னவா இருக்கும்னா, இது தெரியாமையில வந்திருக்க முடியாது. அவங்க அப்பா வந்து இந்த மாதிரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது எதுக்கு என்ன ஏதுன்னு கேட்டு தான் வந்திருப்பார். ஸோ அவர் பேசும்போது ஒரு சிலர் சிரிச்சிங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவர் இந்த எயித்து படிக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் பேசுகிற வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்ம யாரும் சொல்ல முடியாது. அவருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு சொன்னோம்னா அவரை நாம் கண்டிப்பாக நாம் பாராட்டியே தீர வேண்டும். அதனால் நல்லா கைதட்டுங்களேன்.
இளம் சிங்கங்களை ஊக்குவிக்கும் பொறுப்பு நம் கையில் தான் இருக்கிறது. இப்போ மேலே ஸ்டேஜில் பேசுனவங்க எல்லாமே வந்து என்வாயன்மெண்டல் அவேர்னஸ், என்வாயன்மெண்டல் பொல்யூஷன் அப்படிங்கிறத பற்றி எவ்வளவு தாக்கம் இருக்கிறது என்பது எனக்கு நன்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் பேக் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் MSc, MPhil, MBA, PhD ஸ்காலர்ஸுக்கு வந்து environmental issues in urban areas அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் பேசினேன். அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அதை எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ ப்ராக்டிக்கலாக இந்த ஃபீல்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறத அவங்கள கண் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினேன். ஸோ அவங்களுடைய ஸ்டடீஸ் எல்லாம் தியராட்டிக்கல் ஸ்டடீஸ் தான். ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, சார் எங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கும்னா நீங்கள் திருச்சி கார்பரேஷன் சைக்கிள் வாங்கினா நம்மளுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு சைக்கிள் வாங்கிட்டேன். இனிமேல் டெய்லி அதில் சைக்கிளை தான் வாக்கிங் வர்றது, வாக்கிங் போகிறது அப்படின்னு சொல்லி முடியும். சைக்கிளை கொண்டு போய் கிரவுண்டில் நிறுத்திட்டு அங்கே வாக்கிங் போகிறது. இவர் எப்பரா சைக்கிளில் வாக்கிங் போவாங்கன்னு யோசிக்கக்கூடாது, சரிங்களா? சைக்கிளை எடுத்துட்டு அங்கே அப்படியே கிரவுண்டில் நிறுத்திட்டு அங்கே நாங்கள் வாக்கிங் போவோம். ஸோ அது நல்லது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் என்வாயன்மெண்டல் சுச்சுவேஷனில் பொல்யூஷன் நிறையா இருக்கு.
செயல்படுத்துவதில் தொடர்ந்து முழு உறுதியுடன் இருப்போம்.
செயல்படுத்துவதில் தொடர்ந்து முழு உறுதியுடன் இருப்போம்.
நமது நாட்டின் பெட்ரோலியம் நீண்ட காலங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும் வகையில் சிக்கனமாக
நமது இந்நாளில் பெட்ரோலிய நீண்ட காலங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும் வகையில் சிக்கனமாக பொறுப்புணர்ச்சியோடு செயல்படுவதோடு பயன் தராத வகையிலும் தேவையின்றி பெட்ரோலிய பொருட்கள் வீணாக இடைவிடாது செய்திடுவோம் என உறுதியளிக்கிறோம்.
செயல்படுவதோடு பயன் தராத வகையிலும் தேவையின்றி பெட்ரோலிய பொருட்கள் வீணாகாமல் தடுக்காது செய்திடுவோம் என உறுதியளிக்கிறோம். Thank you.
இழுத்தாப்புல பிடிங்க.
இல்லை, இதான் கியூ நல்லா இருக்கும் நீளமாக. என்னங்க ஏன் இதான் கியூ நல்லா இருக்கும்.
மேல மேல ஹேண்ட்ஸ் ஆஃப்.